தமயந்தி சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. தமயந்தி வந்து இடிஞ்சு போய் வந்துருக்காங்க. இனிமேட் மெஸ்ஸை நம்மளால் திறக்க முடியாதா? இந்த அடுப்பு என்றைக்குமே வந்து அணையக்கூடாதுன்னு நினச்சா நலனே வந்து அணைச்சிருவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அந்த புக்கெல்லாம் கொடுத்ததுக்கு நமக்கு இவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்களா? எதுக்காக இப்படி செஞ்சாங்க? அவங்கள பார்த்து எதுவும் கேட்காம நம்மளா எதுவும் லூஸ் டாக் விட்டுறக்கூடாதுங்கிற மாதிரி தமயந்தி வந்து இதையெல்லாம் பொய்யா தான் இருக்கும், உண்மையாக இருக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்கிறாங்க நலனை பற்றி. ரொம்ப சோகமாக வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏமா இவ்வளோ சோகமாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா, நலனோட அம்மா. ஃபஸ்ட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தமயந்தி. இருப்பினும் உன் மனசில் ஏதோ ஒரு விஷயம் வந்து மறைக்கிற, இதுவே நாயகி பாட்டியாக இருக்கட்டும் இல்லை பார்வதியாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேர்கிட்ட யார்கிட்டையாவது ஒருத்தர்ட்டையாவது உண்மையை சொல்லுவல்ல, அப்போ நான் என்ன உன்னோட அம்மாவாக நினைக்கலல்ல? அம்மாவாக நினச்சா சொல்லு, இல்லாட்டி சொல்ல வேணாம். நலன் எதுவும் பிரச்சனை பண்ணிட்டானா, டெல்லி கோச்சிட்டு போயிட்டானா, அதை நினச்சி நீ வருத்தப்படுறியா? நான் முதல்ல அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு நினைக்கிறேன். அதை விட மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாங்க நலன். என்னம்மா சொல்கிற, அதை விட மிகப்பெரிய தப்பா? எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில. என் மெஸ்ஸை வந்து பூட்டிட்டாங்க நம்ம நலனு. என்னது உன் மெஸ்ஸை வந்து பூட்டிட்டாங்களா? எங்கள் அம்மாவோட ஆசை என்னன்னா ஒரு நாள் கூட அடுப்பு எரியாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்போதும் வந்து அடுப்பு எரிஞ்சிட்டே இருந்தால் தான் வரவங்களுக்கெல்லாம் வயிறார சாப்பாடு வந்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மெஸ்ஸை திறந்து நாலு நாள் ஆச்சான், எனக்கு ஒன்றும் புரியல. என் மெஸ்ஸில் வேலை பார்த்த எல்லாரும் பூ கடையிலையும் வேறு காய்கறி கடையிலையும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என் மனசுக்கே கேட்கல. எல்லாருக்கும் வந்து என்னம்மா பணக்கார வாழ்க்கை கிடச்சோன்னு மெஸ்ஸை வந்து மூடிட்டியா மூட்டியாங்கிற மாதிரி கேட்குறாங்க. இன்னொன்று, நலன் வந்து எனக்காக கல்யாணம் பண்ணலை, என் மேலே அன்பு ஆசை எதுவுமே இல்லை. அவருக்கு இந்த ரெசிபி வேணுங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் என்ன வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி ஒருத்தர் இருக்கார்ல ஏஜிஆர், ஆமாம் வந்து நின்னாப்லையே, அவர் தான் இது எல்லாம் சொன்னாங்க. எனக்கு என்ன சொல்கிறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பேர் அதிர்ச்சியாக இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்காதுமா, நான் நலன்கிட்ட கேட்குறேன், நலன் எதுக்காக டெல்லிக்கு போயிருக்காங்கிறீங்க? நான் கொடுத்த ரெசிபி புக்கெல்லாம் வந்து அவங்க வாங்கிட்டு இதை அப்ரூவல் வாங்குறதுக்கு மட்டும்தான் டெல்லிக்கு வந்து போயிருக்காங்க, பேட்டன் ரைட்ஸ் வாங்குறதுக்கு. இது மாதிரி காப்புரிமை வாங்கிட்டா வேறு யாருமே பயன்படுத்த முடியாதுல்ல, அதனால தான் என் மெஸ்ஸை வந்து பூட்டிட்டாங்க. இப்போ அவர்கிட்ட நியாயத்தை கேட்டால் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரில. என் வாழ்க்கையே போச்சு. வாழ்க்கை போனால் கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஆனால் என் மெஸ்ஸை வந்து இழுத்து மூடிட்டாங்க, இதுக்கு தான் கல்யாணம் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க. இப்படியெல்லாம் நலன் பண்ணுறவன் இல்லைம்மா, இருப்பினும் வந்து அவனை நான் சும்மா விட மாட்டேன். என்ன ஏதுன்னு கேட்குறேன். என் மெஸ்ஸில் வந்து வேலை பார்த்தது எல்லாமே வந்து ட்ராமா தான், இந்த ரெசிபிக்கு திருடுறதுக்காக மட்டும்தான் அவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சில பேர் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற மாதிரி தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. நலன் வந்துட்டாங்க. அபிராமி அம்மா தடுக்கிறாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, அந்த ரெசிபியை வந்து பதியறதுக்கு தான் போனியா, காப்புரிமை வாங்க போனியா அப்படின்னு சொல்கிறாங்க. பேட்டன் ரைட்ஸ் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் எப்படிம்மா உனக்கு தெரியும்? அப்போனா நம்ம தமயந்தி சொன்னது எல்லாமே உண்மைதான். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தான் நலன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என் மேலே சத்தியமாக சொல்லணும்னா, ஆமாம்மா நீங்கள் சொன்னது எல்லாமே உண்மைதான், ரெசிபிக்காக தான் அங்கே வேலை பார்த்தேன். நான் ரெசிபி மட்டும் வாங்கிட்டு அவளுக்கு தேவையான காசு கொடுக்கலாம் தான் இருந்தேன். ஆனால் கட்ட கடைசியில் நீங்கள் அவளுக்கு எனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க. உங்கள் வாக்குறுதியை நான் மீறக்கூடாது, நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மையாக்கணும் தான் நான் கஷ்டப்பட்டு இது மாதிரிலாம் கல்யாணம் பண்ணேன். ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு தேவையானது கிடச்சோன்னா இனிமேட்டு எனக்கு தமயந்தி வந்து தேவையில்லைங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல கேவலமாக சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, இதுக்கு தான் உங்கள் பிள்ளை வந்து என்னை ஆசை ஆசையாக கல்யாணம் பண்ணாரா, நீங்கள் உண்மையாக தான் சொல்கிறீங்களாங்க, என் மேலே அன்பு பாசம் எதுவுமே உங்களுக்கு இல்லையாங்கிற மாதிரி தமயந்தி வந்து கதறாங்க அந்த இடத்துல. சாரிங்க, என்னை மன்னிச்சிருங்க, இது எல்லா பிரச்சனையும் நான் வந்து சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து வாழ தான் போகிறாங்கன்னு தான் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தா செக்கு கொடுக்குறாங்க ரெண்டு கோடி ரூபாய்க்கு. இந்த காசு வச்சுக்கிட்டு நீ இரு, ஆல்ரெடி நீங்கள் நாலு கோடி ரூபா கொடுத்தீங்க, அதுக்கே நான்லாம் ஒத்துக்கவே இல்லை மெஸ்ஸை விலைக்கு வாங்கணும்னு. இப்போ கல்யாணம் பண்ணிவிட்டு நீ என்ன காசு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி அந்த செக்கை கையில் கொடுத்ததே பார்க்குறாங்க. கிழிச்சு விட்டு எறிகிறாங்க. யாருக்கு யா வேணும் காசு, என் தாலிக்கு நியாயம் வேணும். அது மட்டும் இல்லாமல் வீதி வீதியாக இறங்கி போராட்டம் பண்ணுவேன், என் ரெசிபி எல்லாம் திருடிட்டு எப்பேற்பட்ட ஆளியா நீ, உனக்கு ஒரு வேணும்னா நீ என்ன வேணாலும் செய்வியா, அதுக்கு அன்பு பாசம் காதல் தான் கிட கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி கண்ணாப்பின்னான்னு திட்டுறாங்க நம்ம தமயந்தி. நான் உங்களை என்னைக்காவது லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்னா இல்லை காதலிக்கிறேன்னு சொல்லி உங்களை ஏமாத்தினா நான் உங்களுக்கு விசுவாசியாக வந்து நடந்துக்கிட்டேன் அந்த ஹோட்டலில். அப்படி இருந்தால் தான் உங்களோட ரெசிபியெல்லாம் எனக்கு கிடச்சி நான் அதை என்னோடய ஹோட்டலில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணால் சுப்பிரமணியன் சார் வந்து பல மடங்கு எனக்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக மட்டும்தான் நான் வந்து விஸ்வாசியாக தான் நடந்துக்கிட்டேன் தவிர அந்த ஹோட்டலில் உங்களுக்கு காதலனாகவும் லவ்வராகவும்லாம் நடந்துக்கவே இல்லைன்னு அவங்க பக்கம் இருக்க நியாயத்தை வந்து சொல்கிறாங்க. திருட்டு எப்படி திருட்டுனா என்னையா, நீ திருட்டு பையன் தானே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க, என் வாழ்க்கையே போச்சு, வாழ்க்கை போனால் கூட துச்சமாக நான் தூக்கி எறிஞ்சு போயிடுவேன். ஆனால் என் மெஸ்ஸையே வந்து இழுத்து மூடிட்டல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா அந்த மெஸ்ஸை வந்து மூடுறதுக்கு? சரியான திருட்டு பயலாக இருக்க, என்கிட்டேருந்தே ஒரு பொருளை எடுத்துகிட்டு போய் நீ பேட்டன் ரைட்ஸ் வாங்குவ, கடைசியில் வந்து என்னாலே சமைக்க முடியாதுன்னு சொல்லி மெஸ்ஸை வந்து இழுத்து மூடுவியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நல்ல நாளும் எதுவும் பேசவும் இல்லை. அபிராமி அம்மா வந்து வெளுத்து வாங்குறாங்க நம்ம நல்லனை. என்னடா அவள் தான் ஆயிரம் கேள்வி கேட்குறாள், இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதானே. அம்மா தப்புதாம்மா, அதை எப்படி திருத்திக்கணும்னு சொல்லுங்கம்மா, அது மாதிரி திருத்திக்கிறேங்கிற மாதிரி நல்லன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு குடுக்குன்னு போக ஆரம்பிச்சிட்டாங்க. தமயந்தி எல்லாமே மாறும், என்னால் எதையுமே புரிஞ்சிக்க முடியலங்கிற மாதிரி சோகமாக ஃபீல் பண்ணி அழுகுறாங்க ஃபஸ்ட்டு. இருந்தாலும் எங்கே தப்பு நடந்துச்சோ அது எல்லாத்தையும் மாற்றுறேன், எனக்கான உரிமையை நான் கையில் எடுக்கிறேன், இனிமேட்டு மெஸ்ஸு மட்டும்தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம தமயந்தி.